ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது. அதற்கு அவர், மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றார். லூக்கா பதினெட்டு இருபத்தி ஏழு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ஒரு புதிய ஒரு தைரியம், ஒரு புதிய ஒரு பலம் நமக்கு கிடைக்கிறது. இல்லை, இந்த உலகத்தில் மனுஷர்களால் கூடாத காரியம் தேவனால் கூடும் என்று வேதவசனம் அழகாய் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் நீங்களும் நானும் வாழும்பொழுது இப்படிப்பட்ட நம்பிக்கையோடு, இப்படிப்பட்ட ஒரு உறுதியோடு நாம் முன்னோக்கி போக வேண்டும். ஆபிரகாம் கர்த்தரை நோக்கி பார்த்து சொல்றார், என் தேவனால என்னை ஆசீர்வதிக்க முடியும், மனுஷரால முடியாது. தொண்ணூறு வயதில் மனுஷர்களால் குழந்தை கொடுக்க முடியாது, ஆனால் என் தேவனால் கொடுக்க முடியும். தண்ணீரை திராட்சரசமாக மனுஷர்களால் மாற்ற முடியாது, ஆனால் என் தேவனால் மாற்ற முடியும். எலும்புகளுக்கு சதைகளையும் நரம்புகளையும் தோலையும் கொடுத்து ஜீவனை கொடுத்து உயிர் பெற மனுஷனால் வைக்க முடியாது, ஆனால் தேவனால் முடியும். ஒரே ஒரு பச்சை தாடை எலும்புனால அநேகரை கொல்லும்படியாக என் தேவனால் ஆகும். முன்னூற்றி பதினெட்டு பேரை கொண்டு ஒரு பெரிய சேனையை ஜெயிக்க என் தேவனால் முடியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மரித்து போன லாசருவை திரும்பவும் உயிர் பெற செய்த தேவன் நம்முடைய தேவன். நம் தேவனால மரித்து போனவர்களை உயிர் பெற செய்ய முடியும். மாராவின் கசப்பான நீரை மதுரமாகவும் மாற்ற முடியும். மேக ஸ்தம்பங்களையும் அக்னி ஸ்தம்பங்களையும் அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக அடைக்கலமாய் அனுப்ப முடியும். தன்னுடைய பிள்ளைகளுடைய சந்தோஷத்திற்காக செங்கடலையும் அவரால் இரண்டாக பிளக்க முடியும். கற்பாறையிலிருந்து தண்ணீரையும் அவரால் கொடுக்க முடியும். இவைகளெல்லாம் மனுஷரால செய்ய முடியாத காரியங்கள். மனுஷனால செய்ய முடியாத காரியத்தை கர்த்தர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சோர்ந்து போய் கலங்கி போய் என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பி போய் நிற்கிற நேரத்தில், என்னுடைய கடன் பிரச்சனைகளையும் என்னுடைய பாவ வாழ்க்கையும் என்னுடைய தனிமை, என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்திக்கிற அநேக விதமான கஷ்டங்களை யாரால மாற்ற முடியும், யாரால தீர்க்க முடியும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்கள் என்றால், அநேக விதமான கேள்விகளுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பதில் இல்லாமல் நீங்கள் சோர்ந்து போய் இருப்பீர்கள் என்றால், ஆண்டவர் ஆகிய கர்த்தர் சொல்லுகின்ற ஒரு காரியம், மனுஷங்களால் முடியாது, தேவனால முடியும். க எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை.
மரியாம்மா பார்த்தபடியாக இது எப்படி ஆகும்? அப்போ அவங்க சொல்கிறாரு, ஏஞ்சல், பரிசுத்த ஆவியானவர் உன் மேலே நிழலிடும் போது எல்லாம் ஆகும். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும், எல்லா போராட்டங்களையும், எல்லா கஷ்டங்களையும், எல்லா கவலைகளையும், எல்லா பலவீனங்களையும், எல்லா விதமான சாத்தானுடைய கிரியைகளையும் என் தேவனாகிய கர்த்தரால் மாற்ற முடியும். அவரால் முடியாது என்று சொல்லுவதற்கு ஒன்றுமே இல்லை. அவரால் எல்லாம் ஆகும். உம்மால் மாத்திரமே ஆகும் என்று சொல்லி நாம் அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவரை நம்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அவர் ஜெயமான காரியங்களை செய்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தின் மூலமாய் இந்த அதிகாலை நேரத்தில் நாம் பலப்படுத்தி கொள்ளலாம். நம்மை நாமே பலப்படுத்தி கொள்ளலாம். நாம் பலப்படலாம். என் தேவனால் எல்லாம் முடியும். என் தேவனால் என் பாவத்தை மன்னித்து பரலோக வாழ்க்கைக்கு என்னை கொண்டு போக முடியும். என் தேவனால் என் சாபத்தை மாற்றி என்னை ஆசீர்வாதமாக கொண்டு போக முடியும். என் தேவனால் ஐந்து ரொட் ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷிக்க முடியும். என் தேவனால் எல்லாம் ஆகும். என் தேவனால் கூடாதது ஒன்றுமில்லைன்னு சொல்லிட்டு நம்ம விசுவாசிப்போம். அழகாய் பெர்குமான்ஸ் ஐயா எப்படியாக பாடுற, கூடாதது ஒன்றுமில்லை, என் தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். என் தேவனால் எல்லாம் கூடும் என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் விசுவாசிப்போம், அவரை நாம் சார்ந்திருப்போம். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளையும் அவர் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆமாம் ஆண்டவரே, சோர்ந்து போய் கலங்கி போய் ஆண்டவரே தனிமையில் இருக்கிற உம்முடைய பிள்ளை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நான் இருக்கிறேன், என்னால் எல்லாம் முடியும்னு சொல்லிட்டு ஆண்டவரே நீங்கள் சொல்கிற அந்த வசனத்தை விசுவாசித்து தங்களுடைய வாழ்க்கையில் முன்னோக்கி நகர என் தேவநீர் உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.